இவன்தான் கவிஞன். ஜாதியைச் சொல்லி சமயத்தைச் சொல்லி சாதிக்க நினைப்பவன் கவிஞன் அல்ல. சாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாதனை செய்தால் அவன் கவிஞன். ஜாதியைச் சொல்லி சமயத்தை சொல்லி சாதிக்க நினைப்பவன் கவிஞன் அல்ல. ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாத்திரம் சொல்லி சாக்கடை உலகை கலந்து நடப்பவன் கவிஞன் அல்ல. சாத்திரம் சொல்லி சாக்கடை உலகை சார்ந்து நடப்பவன் கவிஞன் அல்ல. சாவிலும் எத்தனை சோதனை வந்தும் சரித்திரம் செய்தால் அவன் கவிஞன். சாவினில் எத்தனை சோதனை வந்தும் சரித்திரம் செய்தால் அவன் கவிஞன். ஜாதியைச் சொல்லி சமயத்தை சொல்லி சாதிக்க நினைப்பவன் கவிஞன் அல்ல. ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாதனை செய்தால் அவன் கவிஞன். முண்டாசு கட்டி முறுக்கு மீசை வச்சு மிடுக்காக வந்தான் ஒரு கவிஞன். முண்டாசு கட்டி முறுக்கு மீசை வைத்து மிடுக்காக வந்தான் ஒரு கவிஞன். மூடத்தை விட்டு மூளையில் பட்டதை முடிவாகச் சொன்னான் ஒரு கவிஞன். மூடத்தை விட்டு மூளையில் பட்டதை முடிவாகச் சொன்னான் ஒரு கவிஞன். ஜாதியைச் சொல்லி சமயத்தை சொல்லி சாதிக்க நினைப்பவன் கவிஞன் அல்ல. ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். சாதனை செய்தால் அவன் கவிஞன். வாழ்விலும் தன் வரலாற்றிலும் புரட்சி உண்மையாய் செய்தான் ஒரு கவிஞன். வாழ்விலும் தன் வரலாற்றிலும் புரட்சி உண்மையாய் செய்தான் ஒரு கவிஞன். வாய்மையைச் சொல்லி வாதங்கள் செய்து வாழ்ந்து காட்டினான் ஒரு கவிஞன். வாய்மையைச் சொல்லி வாய்மையைச் சொல்லி வாதங்கள் செய்து வாழ்ந்து காட்டினான் நற்கவிஞன். ஜாதியைச் சொல்லி சமயத்தை சொல்லி சாதிக்க நினைப்பவன் கவிஞன் அல்ல. ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தால் அவன் கவிஞன். பாக்களால் மக்களை தட்டி எழுப்பிய பாரத புரட்சி கவிஞன் அவன். பாக்களால் மக்களை தட்டி எழுப்பிய பாரத புரட்சி கவிஞன் அவன்.
பாரதி என்னும் நற்கவிஞன் அவன் பாரதம் போற்றிடும் மாக்கவிஞன். பாரதி என்னும் நற்கவிஞன் அவன் பாரதம் போற்றிடும் மாக்கவிஞன். பக்களால் மக்களை தட்டி எழுப்பிய பாரத புரட்சி கவிஞன் அவன். பக்களால் மக்களை தட்டி எழுப்பிய பாரத புரட்சி கவிஞன் அவன். பாரதி என்னும் நற்கவிஞன் அவன் பாரதம் போற்றும் மாக்கவிஞன். பாரதி என்னும் நற்கவிஞன் அவன் பாரதம் போற்றும் மாக்கவிஞன். ஜாதியைச் சொல்லி சமயத்தை சொல்லி சாதிக்க நினைப்பவன் கவிஞன் அல்ல. சாதனை மீறி சாதனை செய்தால் சாதனை செய்தால் அவன் கவிஞன். ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தான் பாரதி என்ற மாக்கவிஞன். ஜாதியை மீறி சமயத்தை மீறி சாதனை செய்தான் பாரதி என்னும் மாக்கவிஞன். பாரதம் போற்றிடும் மாக்கவிஞன். பாரதி என்னும் நற்கவிஞன் அவன் பாரதம் போற்றிடும் மாக்கவிஞன். ஜெயஹிந்த்.